பரிகாரம் மட்டுமே ஒரு தீர்வு அமையாது.
ம்.
பரிகாரம் பண்ணால் எல்லா விஷயம் முடிஞ்சிடும்னா இப்போ எல்லாரும் பண்ணிட்டு போயிடுவான்ல. ஒவ்வொரு மனிதனுமே பஞ்சாங்கத்தை படிக்கணும், ஜாதகத்தை கற்றுக்கணும். ஜாதகம்ன்றது ஒரு கணிதம். இது எந்த ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு சொந்தமானது இல்லை. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்திற்கு சரணாகதி அடைங்க. இறை வழிபாட்டை சிந்தனையோடு இருங்க. உங்களுக்கு வரக்கூடிய கெடுப்பலனும் குறையும். உடல் ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம்.
ம்.
திருநங்கைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க.
ம்.
அவங்ககிட்ட பிளஸ்ஸிங் எவ்வளோக்கு எவ்வளோ வாங்குறீங்களோ நீங்கள் ஐடி ஃபீல்டில் மேலும் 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 உயர்ந்த பதவி கண்டிப்பாக போக முடியும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் இருக்காங்க. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கம்மா.
ஐயா, இந்த வருடம் வந்து சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இப்படி நிறைய பெ- பெயர்ச்சிகள் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கெல்லாம் அப்புறம் மக்கள் வந்து ஒரே குழப்பத்துல இருக்காங்க. ஆஹ் ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம்லாம் போச்சு, டைட்டில் தம்ப்நெயில்லாம் பார்க்கவே பயமா இருக்கு, எங்க ராசிக்கு இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்துலயும் இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஆஹ் ஒரு ஜாதகர் அவங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கை ஆஹ் ரொம்ப நார்மலா ஸ்மூத்தா நான் கொண்டு போகணும், அதுக்கு ஏதாவது எளிய பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னா அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் சொல்லுவீங்க?
இல்லைம்மா, அது நிறைய இருக்குது பரிகாரம்னு சொல்கிறது. பரிகாரம் மட்டுமே ஒரு தீர்வு அமையாது.
ம்.
நம்ம அதையும் யோசிக்கணும். பரிகாரம் பண்ணால் எல்லா விஷயம் முடிஞ்சிடும்னா இப்போ எல்லாரும் பண்ணிட்டு போயிடுவான்ல.
ஆமா.
பரிகாரம் வந்து ஒரு இடைக்கால தீர்வுன்னு வச்சுங்களேன்.
ம்.
தற்காலிகமான ஒரு தீர்வு கொடுக்கும், பர்மனன்ட் தீர்வு வந்து கொடுக்காது.
ம்.
பர்மனன்ட் தீர்வு இறை வழிபாடு, ஒழுக்கம், உங்கள் கர்ம வினையை குறைக்கிற விஷயத்தை பண்ணாதான் மட்டும் அது முழுமையாக தீரும்.
ம்.
இதெல்லாம் ஒரு டெம்பரரி சொல்யூஷன் வச்சுக்கோங்களேன். பொதுவாக இப்போது நான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய அவேர்னஸ் அதிகமாகிடுச்சு மக்கள்கிட்ட. வந்து எங்ககிட்ட இப்போது ஜாதகம் பார்க்க வரவங்களே மேக்சிமம் அவங்களே எல்லா விஷயம் சொல்லிடுறாங்க.
ஆமா ஆமா நிறைய கத்துக்கிட்டாங்க.
ஐயா எனக்கு ராகு எங்கே இருக்காரு, ஐயா கேது எங்கே இருக்காரு, சுக்கிரன் எங்கே இருக்காரு, அவர் ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு, இவர் பன்னெண்டாம் பார்வையாக பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி பயங்கர அட்வான்ஸாக போயிட்டாங்க. சந்தோஷம். ஒரு வகையில் நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான்.
ம்.
தயவு செஞ்சு எல்லாரும் ஜாதகம் படிக்க கற்றுக்கங்க. ஏன் உங்களுக்கு யூஸ் ஆகும், நீ மற்றவங்கக்கிட்ட பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
ஒவ்வொரு மனிதனுமே பஞ்சாங்கத்தை படிக்கணும், ஜாதகத்தை கற்றுக்கணும். ஜாதகம்ன்றது ஒரு கணிதம். இது எந்த ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கும் சொந்தமானது இல்லை. இது எல்லாருக்கும் பொதுவான விஷயம். அதனால் எல்லாருமே கற்றுக்கணும்.
ம்.
கற்றுனா ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வந்துடும்.
ஆமா.
ஆக்சுவலாக எங்களை போகிற நபர்கிட்ட நான் நாடி வர தேவையில்லை, நீங்களே பார்த்துக்கலாம். அப்பா நீ சனி பயிற்சி நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, நம்ம எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு புரிதல் உங்களுக்கு வரும். அப்போ கண்டிப்பாக அனைவருமே ஜோதிடம் கற்றுக்கொள்வதுன்றது மிக சிறப்பு. கண்டிப்பாக கற்றுங்க, வாய்ப்பு இருக்கும்போது மிஸ் பண்ணாதீங்க.
ம்.
அது உங்களுக்கும் நல்லது, உங்களுக்கு வர அடுத்த சந்ததிக்கும் நல்லது. அது ஒரு வகை. முதல்ல கிரகத்தை பார்த்து பயப்படாதீங்க. நீங்கள் செய்த வினை தான் அங்கே வந்து நிற்கும். எதுவாக இருந்தாலும், நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி. இன்னொன்று காரணம் இருக்குது, அந்த அந்த விஷயத்தை தூண்டி கொடுக்குறதும் கிரகங்கள் தான்.
ம்.
ஏன் தூண்டி கொடுக்குதுன்னா, உங்களை முற்பிரிவில் ஒரு சில விஷயத்தை பெண்டிங் வச்சுட்டு வந்துருப்பீங்க. அதை தீர்க்கத்துக்காக ஒரு சில ஆசைகளையும் ஒரு சில துன்பங்களையும் இந்த கிரகங்கள் இந்த சமயத்தில் உங்களுக்கு தூண்டி விடும். அப்போது பயிற்சிகளை பார்த்து தயவு செஞ்சு யாரும் பயப்படாதீங்க. உங்கள் நீங்கள் செஞ்ச விஷயம் தான் வரப்போகுது.
ம்.
நீங்கள் நல்லது பண்ணுறீங்களா கெட்டது பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை தாண்டி ஒரு சில விஷயத்தை அனுபவித்தே தீரணும்னு சொல்லும்போது ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு எதுவுமே எக்ஸப்ஷனே கிடையாது.
ம்.
அவ்வளோதான், நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணும். வேறு வழி இல்லைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்போ தான் நம்ம சரணாகதின்னு சொல்ல வரோம். இறைவன்கிட்ட போய் சரணாகதி அடைங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்திற்கு போய் சரணாகதி அடைங்க. இறை வழிபாட்டை சிந்தனையோடு இருங்க. உங்களுக்கு வரக்கூடிய கெடுப்பலனும் குறையும்.
ம்.
கண்டிப்பாக இறைவனுடைய அருட்பார்வை இருந்தால் குறையும், அதில் மாற்று கருத்து கிடையாது. முழுசுமே அவரால் நீக்க முடியாது. திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு செஞ்ச கர்ம வினை மட்டும் தான் உங்களை காப்பாற்றும்.
ம்.
நீங்கள் செஞ்ச தான தர்மங்கள் தான் உங்களை காப்பாற்றும். வேறு எதுவும் உங்களை காப்பாற்றுது. உங்கள் நிழல் உங்களோட வந்து காப்பாற்ற முடியும்னா முடியாது. ஒரு சில விஷயத்துக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் அறம் அப்படின்ற ஒரு விஷயம், உண்மைன்ற ஒரு விஷயம், ஒழுக்கம்ன்ற ஒரு விஷயம், நாலு பேருக்கு நல்லது செய்கிற விஷயம் உங்களை காப்பாற்றணும்னா நிச்சயமாக காப்பாற்றும். அப்போ இந்த கிரக பயிற்சிகள் உட்பட எனக்கு ஒருத்தருக்கு ஜாதகம் இருக்குது, அது மூலியமாக ஒரு சில தீர்வுகளை பெறலாம்னா பெறலாம்.
ம்.
நான்கு வேதங்கள் இருக்குது. நான்கு வேதங்களில் அதர்வண வேதம் மூலியமாகவும் தீர்வுகளை பெறலாம். பூஜைகள், புனஸ்காரங்கள், ஒரு சில பூஜைகள், அதர்வண பூஜைகள், பலி கொடுத்து செய்யக்கூடிய பூஜையெல்லாம் இன்றைக்கும் நாலு நிறைய இடத்துல உண்டு.
ம்.
நீங்கள் பலின்னா ஆடு மாடு வெட்ட மட்டும் பலி கிடையாது. ஒரு எலுமிச்சை பழத்தை பலி கொடுத்தாலும் பலி தான்.
ம்.
பூசணிக்காய் உடச்சி வச்சாலும் பலி தான். தேங்காய் உடச்சி வச்சாலும் பலி தான். அது பேரே பலிப்படுன்னு அந்த காலத்தில் இருக்கும், தெரியல உங்களுக்கு. கோயிலுக்கு முன்னாடி பலிப்படும் கண்டிப்பாக இருக்கும்.
ஆமா, ஆமா. கோவில்கள்ல இருக்கும். ம்.
அது சைவம் அசைவோட ரெண்டாவது விஷயம்.
ம்.
பலி அப்படின்ற ஒரு வழக்கம் காலகாலமாக நம்மளுக்கு இருக்குது. அப்போது இந்த இறை வழிபாட்டில் ஒரு நிலை, பூஜைகள் செய்வது, அபிஷேகம் செய்வது, ஆராதனை செய்வது, யாகங்கள் செய்வது, தவம் இருப்பது, இவ்வளோ நிலை இருக்குது.
ம்.
இவ்வளோ விஷயத்தையும் உங்களுக்கு வரக்கூடிய கிரக தாக்கத்தையும் தப்பித்துக்கு முன்னோர்கள் வகுத்து வச்சுக்கிறாங்க. அப்போது ஒரு சில விஷயங்கள் எனக்கு பூஜை பண்ணுறவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்லிட்டா நீங்கள் அபிஷேகங்கள் ஆராதனை மூலியமாக அந்த தாக்கத்தை குறைச்சிக்கலாம், ஒரு யாகம் பண்ணி குறைச்சிக்கலாம்.
ம்.
ஐயா அவருக்கு வந்து இப்போது சுத்தமாக சரியில்லை, நேரம் சரியில்லைன்னா ஒரு நவகிரக பூஜை பண்ணுங்க அப்படின்னு நவகிரக பூஜை பண்ணி அந்த தாக்கத்தை குறைச்சிக்கலாம்.
ம்.
சராசரி மனுஷன் என்ன பண்ணுவான்?
ஆமா.
நம்ம அடித்தட்டு மக்களுக்காக தான் பேசி ஆகணும். மேல்தட்டு மக்கள் எப்படி இருந்தாலும் அவங்க சமாளிக்கிற கெப்பாசிட்டி அவங்ககிட்ட இருக்குது, சமாளிச்சுவாங்க.
ம். ம்.
சராசரி மக்கள் தான் நம்ம முக்கியம்.
ஆமா.
அப்போது இறை வழிபாட்டில் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய விஷயம் நான் சொல்கிறது.
ம்.
இப்போ சனீஸ்வர பகவானை பற்றி பேசுவோம் முதல்ல.
ம்.
இருக்கிறதே நீண்ட நெடிய காலம் பயணிக்கக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான்.
ம்.
இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, கண்ட சனி நடக்குது, பாத சனி நடக்குது, ஏதோ ஒன்று நடக்குது. குரு பகவான் அவரை பார்த்துருந்தா தாக்கம் கம்மியாகும்.
ம்.
எனக்கு உங்களுக்கு ஜாதகம் இல்லை, ஆனாலும் அவங்க ஏதோ பேர் ராசி வச்சு சொல்லிட்டாங்க, ஐயா உங்களுக்கு ஏழரை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பயப்படுறீங்க. அப்போது சனி பகவானால் இருக்கக்கூடிய கெடுபலன்களை எப்படி குறைக்க முடியும் அப்படின்னா, உடல் ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம்.
ம். ம்.
சாலை ஓரத்தில் படுத்துக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும். சாலை ஓர வியாபாரிங்கிட்ட போய் பொருட்களை வாங்கணும், பேரம் பேசாமல். வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் பொருட்களை வாங்கணும், அவங்களுக்கு உதவி செய்யணும்.
ம்.
கூலி தொழிலாளி கோயம்பேடு போங்க, அவ்வளோ பேர் மூட்டை தூக்கி தொழிலாளி இருக்காங்க, வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க, ஒரு செருப்பு வாங்கி கொடுங்க, மழை காலத்தில் ரெயின் கோட் வாங்கி கொடுங்க.
ம்.
உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவி இதை செஞ்சீங்கன்னா சனீஸ்வர பகவானால் வரக்கூடிய கெடுபலன் உங்களுக்கு குறைஞ்சிரும்.
ம்.
நீங்கள் இதுக்காக அவரை போய் நேரில் போய் கும்பிட்டு வரணும், குச்சனூர் போயிட்டு வரணும், பொய்ச்சலூர் போயிட்டு வரணும்லாம் தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. இது நான் சொல்கிறது சராசரி மக்களுக்கு, பக்கத்தில் இருக்கிற மக்களுக்கே உதவி செஞ்சால் போதும்.
ம்.
வயசானவங்களை பார்த்து அங்கே போதும். இது உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன் வந்து உங்களுக்கு காப்பாற்றும்.
ம்.
சரி, அடுத்து குரு பயிற்சி. அவரோட நேரில் பயணிக்கக்கூடிய ஒரு நபர். இப்போ எனக்கு குரு பயிற்சி சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பயப்படாதீங்க. நீங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த குரு ஆசிரியர் அவங்க தாங்கன்னா அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க. குருமார்கள் வயதான உங்களை மூத்த குருமாராக இருந்தாலும் அவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க, பிளெஸ்ஸிங் வாங்குங்க.
ம்.
அப்போ சாலை ஓரத்தில் வயசானவங்க யாராவது படுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை கொடுத்துட்டு அவங்க காலில் வந்து வணங்கிட்டு வாங்க. குரு பகவான் ஆசி கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அந்த குரு பகவானோட இருக்கக்கூடிய கெடுபலனும் கம்மியாகணும்னு கம்மியாகிடும். இங்கேயும் நீங்கள் கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, இவங்கள பார்த்தாவே போதும். அடுத்து ராகு பகவான் பயிற்சி வந்துடுச்சு, என்ன பண்ணுறது? மாற்று மதம், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்களுக்கு இன்னொரு மாற்று மதம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாற்று மதம் சார்ந்த நபர்களுக்கு உதவி செய்யுங்க.
ம்.
இப்போ அவங்க ஏதாவது ஒரு புனித யாத்திரை போவாங்க. இப்போ இஸ்லாமியராக இருந்தாங்க வச்சுங்களேன், ஹஜ்ஜு பயணம் போவாங்க.
ம்.
அப்போ அந்த ஹஜ்ஜு பயணம் போகிற நண்பர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அப்போ ராகு பகவானோட பிரச்சனை உங்களுக்கு வராது. கேது பகவானா பரவாயில்ல, கிறிஸ்துவ நண்பர்கள் யாராவது போவாங்க, ஜெருசலம் அங்கங்கே போகிற சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க. அண்டை வீட்டாருக்கு உதவுங்க. உங்களுக்கு கேது பகவானோட கெடுபலும் கண்டிப்பாக வராது.
ம்.
சரி, எனக்கு சுக்கிர பகவான் சரியில்லையா, என் ஜாதகத்தில் இப்போ இந்த தசாபுக்தியில் சுக்கிர தசை வந்துடுச்சு, ஆனால் எனக்கு சுக்கிர தசை சரியில்லை, நன்மை கொடுப்பாரு பார்த்தா பெருசாக ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் நான் சொல்கிறது இன்ட்டு. உங்களுக்கு எந்த கிரகம் சரியில்லைன்னு சொல்கிறீங்களோ அதுக்கான குழு தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது காமன், யார் வேணால் எப்படி வேணால் பயன்படுத்தலாம்.
ம்.
இப்படிலாம் ஒன்றும் பொது நான் தான் பயன்படுத்தலாம் முடியாது. இப்போ சுக்கிரன் உங்களுக்கு வந்து சரியில்லைன்னு நினைக்கிறீங்க, ஃபீல் பண்ணுறீங்க. ரொம்ப சிம்பிள் தான். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு தேவையான திருமண உதவி செய்யுங்க.
அதுக்காக அவங்களை போய் பத்தாயிரம் கூட ஒரு லட்சம் கூட சொல்ல வரல. உங்களால் முடிஞ்ச சின்ன உதவி, உங்களுக்கு துணி வாங்கி கொடுங்க.
ம்.
அவங்களுக்கு திருமண செலவு ஏதோ ஒன்று எடுத்துக்கங்க. ஐயா பூ செலவெல்லாம் நான் கொஞ்சம் ஏற்றுக்கிறேன், தண்ணி பாட்டில் செலவு நான் ஏற்றுக்கிறேன், இலை செலவு நான் ஏற்றுக்கிறேன்.
ம்.
எது உங்களால் முடியுமோ அந்த திருமணம் ஆக போகிற பெண்களுக்கு, திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் சார்ந்த உதவிகளை செய்யும்போது சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும்.
ம்.
கூடவே மகாலட்சுமி மகா அருளும் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு சுபத்தன்மை ஏற்படுமான்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அடுத்த ஜென்ரேஷனுக்கு துன்பமான விஷயம் திருமணம் இருக்காது. நீங்கள் இங்கே கொடுத்துட்டீங்களா, திரும்ப ரிட்டர்ன் வரும்போது உங்கள் வீட்டில் பையனோ பொண்ணோ இருந்தாங்கன்னா டக்கு டக்குன்னு மன வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சு போயிடும்.
ம்.
இன்னைக்கு உதாரணத்தை பார்த்தீங்கன்னா பல அரசியல திடீர்னு திருமணம் பண்ணி வைப்பாங்க, வயசுக்கு அந்த திருமணம்லாம் பண்ணி வைப்பாங்க.
ஆமா.
அது காரணம் ஒரு வகையில் அவன் நன்மை செஞ்சாலும் கூட கிரகதியான ஒரு பெரிய பரிகாரம் இந்த பரிகாரம். அப்போ சுக்கிர பகவானுக்கு இது.
ம்.
சந்திர பகவான் ஒருத்தர் சரியில்லைன்னா மனோகரகம் சரியில்லை, என்ன பண்ணுறது? நீர் மோர் தானம் கொடுங்க, எல்லாருக்கும் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க, வெண்பொங்கல் வாங்கி கொடுங்க, இட்லி வாங்கி கொடுங்க, தோசை வாங்கி கொடுங்க, தண்ணி பாட்டில் கம்பல்சரி கொடுங்க, மற்றவங்களுக்கு கொடுங்க.
ம்.
ரோட்டில் போகிறவங்களுக்கு அப்படியே படுத்துன்னு இருப்பாங்க, ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, ஒரு நாலு பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு போங்க. அப்போ இந்த நீர் தத்துவமான சந்திரன் உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகிடுவார். உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கங்க, அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, தாயை போல வயதுடையவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க. உங்களுக்கு சந்திரன் எதுவும் பண்ண மாட்டார்.
ம்.
அடுத்த சூரியன் எனக்கு சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கங்க, சிவனை வணங்குங்க, கால பைரவரை வணங்குங்க. இந்த ரோட்டில் படுத்துருக்கிற யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு தேவையான அந்த கால் செருப்பு வாங்கி கொடுங்க, காலணி வாங்கி கொடுங்க, அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க.
ம்.
உங்களுக்கு சூரியன் எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். இது எல்லாமே வாழ்வியல் பரிகாரம். நீங்கள் எந்த கிரகம் சார்ந்த தெய்வத்தையும் அந்த கோயிலுக்கு போகணும்னா முடிஞ்சால் பொருளாதாரம் சார்ந்து இருந்தால் போகலாம். இப்போ நீங்கள் சூரியன் எனக்கு வேணும்பா அப்படின்னா திருவண்ணாமலை போய் சூரிய பகவான் சிவனை வணங்கி விட்டுறலாம், தப்பு இல்லை. அப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் குறிப்பிட்ட கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு வரலாம். அது பொருளாதாரம் நல்லா இருக்கிறவங்களுக்கு. இல்லாத என்ன பண்ணுவான்?
ஆமா.
அப்போது இங்கே வாழ்வியலாக உங்களுக்கு உங்களை சுற்றி எல்லா நவகிரகங்களும் இருக்குது.
ம்.
அந்த நவகிரகம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் தேவையான உதவி செய்யும் போது அந்த தெய்வம் உங்களை காப்பாற்றும்னா கண்டிப்பாக காப்பாற்றும்.
ம்.
இப்போ எனக்கு ஒருத்தர் செவ்வாய் சரியில்லைப்பா, செவ்வாய் சரியில்லைன்னு சொல்றாரு, ஒன்றும் பண்ண தேவையில்லை. ஹாஸ்பிட்டல் நோயாளிகளுக்கு போய் சின்ன சின்ன உதவி செஞ்சீங்கன்னா செவ்வாய் பகவானோட கெடுபலன் உங்களுக்கு கம்மியாயிடும்.
ம்.
இல்லை ரத்த தானம் நீங்கள் கொடுக்கலாம், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்பா, ஆனால் இந்த கிரகம் கெட்டு போச்சு, செவ்வாய் எனக்கு கெட்டு போச்சுன்னு சொல்கிறாங்க, நான் என்ன பண்ண தெரியலன்னா நீங்கள் போய் ரத்த தானம் கொடுத்தீங்கன்னா செவ்வாய் பகவானால் வரக்கூடிய உங்கள் கர்ம வினைப்படக்கூடிய கெடுபலன் குறைஞ்சி நன்மையான விஷயமா மாறிடும். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு காரகத்தோட பொருள் ஆட்கள் இருக்காங்க. இப்போ புதன் பகவான் சரியில்லை, கல்வி சார்ந்த உதவி செய்ய செய்யுங்க.
ம். ம்.
நிறைய ஸ்கூல் இருக்குது, புக்கு வாங்கி போய் கொடுங்க, நோட்டு வாங்கி கொடுங்க, பேடு வாங்கி போய் கொடுங்க. உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கொடுங்க, கடன் வாங்கி செய்யாதீங்க.
ம்.
அப்போ இந்த புதன் பகவானோட வரக்கூடிய கெடுபலனும் கம்மியாயிடும். திருநங்கைகள் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க.
ம்.
புதன் பகவானாலும் உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்துடும். அவங்களுக்கு பச்சை புடவை வாங்கி கொடுங்க, பச்சை வளல் வாங்கி கொடுங்க, அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க புதன் பகவானோட வரக்கூடிய கெடுபலன் சுத்தமாக கிட்டே வராது.
ம்.
அவங்க வந்து முழுக்க புதன் பகவானுடைய ஆளுமை பெற்றவங்க, அவ்வளோ நல்ல பரிசுத்த ஆன்மாக்கள் அவங்க. அவங்ககிட்ட எந்த அளவுக்கு நீங்கள் பிளஸ்ஸிங் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு புதன் பகவானோட கெடுபலன் கம்மியாயிட்டு நல்லா கிடைக்கும். இந்த IT field நிறைய பேர் இருப்பாங்க. இந்த புதன் சார்ந்த விஷயம் தான் பெரிய பெரிய விஷயம்.
அவங்க சொல்லிக்கிற விஷயம் இதுதான் உண்மையான விஷயம். தயவு செஞ்சு திருநங்கைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க.
ம்.
அவங்ககிட்ட பிளஸ்ஸிங் எவ்வளோக்கு எவ்வளோ வாங்குறீங்களோ நீங்கள் ஐடி ஃபீல்டில் மேலும் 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 உயர்ந்த பதவி கண்டிப்பாக போக முடியும். புதன் முக்கியமான ஒரு கிரகம், அறிவு சார்ந்த கிரகம், கல்வி சார்ந்த கிரகம். அப்போ கல்வியில மேன்மை அடையணும், பெரிய இடத்துக்கு நீ பெரிய ஆளாக போகணும்னா உண்மையிலேயே வாழும் தெய்வங்களாக இருக்கக்கூடிய நமது இவங்ககிட்ட போயிட்டு உண்மையிலே போயிட்டு திருநங்கைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்க மனசார நீ நல்லா இருக்க வேண்டிட்டாங்கன்னா கல்வியில சிறந்து விளங்கலாம், தொழில் முன்னேற்றம் ஏற்படும் ஏற்படும்.
ம்.
அந்த மாதிரி நம்மளை சுற்றியே ஒவ்வொரு கிரகம் சார்ந்த நபர்களும் இருக்கிறார்கள். அந்த கிரகம் சார்ந்த நபர்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவி செய்யும் போதே உங்களுடைய இறை பேரருள் கண்டிப்பாக கிடைச்சி நன்மை கிடைக்கும். நீங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது, செலவு பண்ணுறது, ஒரு அபிஷேகம் பண்ணுறது, யாகம் செய்வதுன்றது அவங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள். என்னால் எதுவுமே பண்ண முடியலையே, நான் சராசரி மனுஷன், வாழ்வியலில் ஒரு எல்லை கோட்டில் நிற்கிறேன், எனக்குன்னு சராசரி ஆசைகள் இருக்குது, கனவுகள் இருக்குது, நானும் இப்படி வாழ நினைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு தான் பதிவு. ஐயா உனக்கு எந்த கிரகம் கெட்டு போச்சுன்னு நினைக்கிறியோ அதை செய். இது எனக்கு எந்த கிரகம் எனக்கு கெட்டு போச்சுன்னு தெரியவே இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னாலும் அன்னதானம் கொடுங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. அன்னதானம் பிரதானமாக கொடுங்க, வேறு எதுவுமே நீங்கள் செய்யாதீங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு நாளாவது ஒரு அஞ்சு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லை டெய்லி ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு அஞ்சு பேருக்கு வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கை மாறும்னா நிச்சயமாக மாறும்.
ம்.
அது எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தோட துன்பத்திலிருந்து விலக்கி கூடிய நன்மையான விஷயம் இந்த அன்னதானத்தில் மட்டுமே உண்டு, வேற எதுவும் கிடையாது.
ம்.
மிக முக்கியமான விஷயம் அன்னதானம் பிரதானம். அப்போ இந்த அன்னதானத்தை கொடுக்க கொடுக்க உங்க வாழ்க்கையில மறுமலர்ச்சி ஏற்படுமானா நிச்சயமாக ஏற்படும். இது அனுபவம் உண்மை. நீங்க பா ப்ராக்டிக்கலாக அதை அனுபவிச்சுதான் தெரியும். கொடுத்து பாருங்க, அவங்க கூட அந்த பிளெஸிங் கிடைக்கும் உங்களுக்கு. கொடுக்கும்போது அப்பா நல்லா இருப்பான்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்போ திருமணத்தின் போது ஏன் பந்தி வைக்கிறோம்? வாழ்த்தணும்.
வாழ்த்தணும். சாப்பிட்டுட்டு வாழ்த்திட்டு.
ஒருத்தர்கிட்ட பிளெஸிங் வாங்க தான் முக்கியம்.
ம்.
இதுல பல கோடி செலவோட ஒருத்தர் பிளெஸிங் வாங்க முடியாது.
ம். ம்.
ஆனா சின்ன விஷயம் பண்ணாலும் ஒருத்தர் பிளெஸிங் வாங்க முடியும். நீங்க அவங்களுக்கு கூட செய்ய உதவி, அந்த சின்ன உதவி தான் இருக்கும் நம்ம செய்யுது, ஆனா அவனுக்கு பெரிய விஷயமா இருக்கும் அந்த சமயத்துல.
ம். ஆமா.
அப்ப மனசார உங்களை வாழ்த்துவான், பா நல்ல சமயத்துல அவனை காப்பாற்றலாம்பா, அன்னைக்கு மட்டும் அவன் எல்லாம் போயிருந்தான் நிலைமை இன்னைக்கு எப்படி திரும்ப வந்திருப்பேன், அன்னைக்கு மட்டும் அவர் எனக்கு உதவி செய்யல.
ம்.
பெரிய ஆளுங்கெல்லாம் பேசுவாங்கல்ல, பேசும்போது அப்பா அன்னைக்கு அவர் செஞ்ச உதவி தாங்க நான் இங்க வந்து நிற்கிறேன் அப்படி.
ஆமா. ம்.
அதான் உண்மையான விஷயம். அந்த வாழ்த்து அவன் எவ்வளோ பெரிய பெரிய ஆளான போனாலும் மனதார அவனை வாழ்த்தினே இருப்பான். அப்போ இந்த வாழ்த்துக்கள் என்ன பண்ணும், உங்க கிரகங்கள் மூலியமா உங்களுக்கு கெடுபலன்கள் எப்பெல்லாம் வருதோ அப்போ இந்த தர்மம் வந்து தலையை காத்து நிற்கும்.
ம்.
அதுதான் தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொன்ன காரணம். நீங்க செஞ்ச எந்த விஷயமும் இந்த பிரபஞ்சத்தில் வீணா போகாது. அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, திரும்ப உங்கள்கிட்ட வந்து சேர்ந்தே தீரும். அப்போ நீங்க நியாயமாக அன்னதானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பிரதானமாக வச்சீங்கன்னா நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொல்லையிலிருந்து பெருமளவு மீண்டு நன்மையான விஷயமாக நல்லபடியாக வாழலாம்.
இந்த கிரக பெயர்ச்சிகளால மக்கள் ரொம்பவே குழம்பி போயிருக்க இந்த நேரத்துல நிறைய வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லியிருக்கீங்க எங்களுடைய நேயர்களுக்காக. தொடர்ந்து பேசலாம். நன்றி ஐயா.
நன்றிம்மா, நன்றி.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.